வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Corona இந்த பேரை கேட்டாலே நிறைய பேருக்கு ஊரடங்கு ஞாபகத்துக்கு வந்துடும். இந்த கொரோனாக்கே எப்படின்னா, இதை விட மோஸ்ட் பவர்ஃபுல்லான இன்னும் சில நோய் கிருமிகள் மனுஷ குலத்தை தாக்க வாய்ப்பு இருக்குது, நோய் தொற்றுகள் தாக்க வாய்ப்பு இருக்குது, பேண்டமிக் கிரியேட் ஆகிற சூழல் ஏற்பட்டு செய்தி வெளியே வந்தால் எப்படி இருக்கும்? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த வீடியோவோட தம்ப்நெயிலை பார்த்துட்டு சில பேர் பயந்துருப்பீங்க, என்னப்பா திரும்ப ஊரடங்கா, திரும்ப எதனா வைரஸ் வரப்போதா, கொரோனா விட 100 மடங்கு ஆபத்தா, புரியலையேப்பா என்ன நடக்குதுன்ட்டு பல பேரை குழம்பியிருப்பீங்க. ஆக்சுவலாக தமிழில் சொல்லியிருக்க விஷயம் உண்மைதான். ஆனால் இன்னும் அது அவுட் பிரேக் ஆக ஆரம்பிக்கலை, பெருசாக அவுட் பிரேக் ஆக ஆரம்பிக்கலை. ஆனால் ஆய்வாளர்கள் இப்போ எச்சரிச்சிருக்காங்க, இதுக்கப்புறம் அவுட் பிரேக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா மிகப்பெரிய அழிவை ஒன்றுத்த மனித குலமே ஃபுல்லாக ஃபேஸ் பண்ணும். அதனால தான் வருமுன் காக்கணுன்ற மாதிரி இந்த கான்டென்ட்டை இங்கே ஓப்பன் பண்ணுறேன். பயப்படாதீங்க, அவேர்னஸ்க்காக தான் இந்த கான்டென்ட்டு, முழுமையாக பாருங்கள். ஜான் ஃபோல்டன் அப்படின்ற ஒரு பர்சனுங்க, சாதாரண நபர் கிடையாது. இந்த வேக்சின்ஸ்லாம் இருக்குல்ல, இது சார்ந்த ஃபார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரியோட கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர் தான் இவர். அண்ட் இந்த கனடா பேஸ்டு பயோ நயாகரா இருக்குல்ல, இந்த ஃபர்மோட ஃபவுண்டரும் இந்த ஜான் ஃபோல்டன் தான். இவர் தான் இப்போ உலக மக்கள் அச்சுடுற மாதிரி அந்த விஷயத்த சொல்லியிருக்கா. அப்படி என்னன்னா, COVID-ஐ விட 100 மடங்கு ஆபத்தான பெருந்தொற்று ஒன்று வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னாருங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியானதும் ரிசர்ச் பண்ணுறப்ப நாங்கள் புதிய வைரஸாக ஏதோ இருக்குமோ, மனுஷங்களை இது வரைக்கும் பார்க்காத வைரஸாக இருக்குமோன்னு தான் சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ கிடைச்ச ரிசல்ட், நாம் இது வரைக்கும் பார்க்காத வைரஸ்லாம் கிடையாது, இது ஒரு பேண்டமிக்காக பல பேரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான். பறவை காய்ச்சல் கேள்விப்பட்டிருப்பீங்களே, bird flu, அதுதான் மக்களே. இந்த bird flu அப்படின்னா h5n1 அப்படின்னு இதை டேர்ம் பண்ணுவாங்க. ஏன்பா இது ஏற்கனவே இருக்கிறது தானே, இது நான் 100 மடங்கு பயங்கரமானது கோவிடை விட, அது இதுன்னு கதை கட்டுறாங்கன்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குது. நாம் இவ்வளோ பேசுகிறோம் அப்படின்னா இந்த பொசிஷனில் இருக்கவங்க எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி பேசுவாங்க ஒரு ஒரு விஷயத்தையும். ஆக்சுவலாக அந்த h5n1 அப்படின்றது அனிமல்ஸ்ல இருந்து ஹியூமன்ஸ் அட்டாக் பண்ண வல்ல திறன் கொண்டதுங்க. கோவிட் வைரஸும் கிட்டத்தட்ட அதே தான். ஆக்சுவலாக இதை ஜுனாட்டிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிவாக புரிய வைக்கிறேன். முதல்ல விலங்குகள் கிட்ட அந்த குறிப்பிட்ட நோய் தொற்று பரவ ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் animal to human, it means விலங்குகள் கிட்ட இருந்து மனுஷன் அதை தாக்கும். இதுக்கப்புறம் ஹியூமன் டு அனிமல் ப்ராசஸிங்காக நடக்கும், மனுஷங்கிட்ட இருந்து அனிமலுக்கு போகிறது. இப்படி செயின் மாதிரி மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். இது போல் விலங்குகள் கிட்ட இருந்து மனுஷனுக்கு பரவுற தாக்குற இந்த நோய் தொற்றுகள் இருக்குல்ல, இதெல்லாம் ஜுனாட்டிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒன்று தான் இந்த h5n1. இது வரைக்கும் இந்த h5n1 அப்படின்றது பெரிய அளவுக்கு மியூட்டேட் ஆகலையாம்.
மியூட்டேஷனை முதல்ல சொல்லிடுறேன். கொரோனா வைரஸ் கேஸே பெருசாக போச்சு பார்த்தீங்கன்னா உலக மக்கள் பயந்துள்ள அது காரணம் மியூட்டேஷன் தான். அதாவது அந்த வைரஸோட மரபணுல மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தடுத்த நியூ ஸ்ட்ரெயினாக வெளியே வர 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 அதோட தாக்கம் திறன் அதிகமாகும், ரேப்பிடாக ஸ்ப்ரெட் ஆகிற திறனும் அதிகமாகும். இது போல் மியூட்டேஷன் கோவிட்ல நடந்ததுனால தான் நாம் எல்லாருமே மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணோம். இது வரைக்கும் லட்சக்கணக்கில் மக்கள் உயிரிழந்திருக்காங்களே, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் மியூட்டேஷன் எவ்வளோ ஹெவியாக நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது போல் மியூட்டேஷன் ப்ராசஸ் இந்த H5N1ல நிகழலாம்னு அந்த ஆய்வாளர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மட்டும் மியூட்டேஷன் இதுக்கப்புறம் அதிகப்படியாக மாறும் பட்சத்தில் இதோட திறன் அதிகமாகுன்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பறவை காய்ச்சல் வேற, மியூட்டேட் ஆகிட்டு நம்ம பார்த்தோம்னாக்கா அது இன்னும் கொடூரமாக இருக்கும், COVID-ஐ விட 100 மடங்கு அதிகமான பேரழிவை கொடுக்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஃபர்டன் இன்னொரு விஷயத்தையும் கிளாரிஃபை பண்ணாருங்க. WHO இருக்குல்ல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை மேற்கோளிட்டார். அதாவது கடந்த 2003 வருஷத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த H5N1னால பாதிக்கப்பட்டிருப்பாங்களே, இதில் 52% பேர் உயிரிழந்திருக்காங்க. இதை சொன்னது WHO. இதை இப்போ மேற்கோளிட்டது ஃபர்டன். இதனால் இப்போ அவ்வளோ பெரிய விஷயமா கேட்டிங்கன்னா எளிமையாக புரிய வைக்கிற மக்களே, அதாவது 52% அப்படின்றது 100 பேர் இந்த H5N1னால பாதிக்கப்பட்டிருக்கான்னு வச்சுங்க, அதில் 48 பேர் தப்பிச்சிட்டாங்க, உயிர் பழிச்சிட்டாங்க. மிச்சம் 52 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ மெஜாரிட்டி எது? மொர்டாலிட்டி ரேட்டு தான் அதிகமாக இருக்குது. எங்கே சர்வே பண்ணாங்களோ அவங்களோட ரேட்டை விட. இதனால தான் ஃபர்டனே சொல்கிறாரு, WHO 2003லேருந்து எடுத்த ஸ்டாட்ஸை வச்சு இது வருது இந்த முடிவு. ஸோ இதுக்கப்புறம் மியூட்டேஷன் ப்ராசஸ் பெருசாக இருந்தால் இது பல மடங்கு மேலே போகுன்றாங்க இந்த பர்சன்டேஜ். சரிப்பா, இந்த அவுட் பிரேக் நடக்கவே இல்லை, அப்புறம் எது பயப்படணும்னு கேட்டிங்கன்னா, மக்களே லட்சக்கணக்கில் மக்கள் உயிரிழக்கிற வரைக்கும் நாம் பயப்படவே மாட்டோம். மனுஷனுக்கு உண்டான ஒரு பேசிக்கான மெத்தனை போக்குதான் அது. இதுவே லட்சக்கணக்கில் உயிரிழந்த பிற்பாடு ஐயோ அம்மான்னு கதறுவோம், ஏன்னா நம்மளும் நாளைக்கு தாக்கிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. கொரோனா விஷயத்தில் இதே தான் நடந்துச்சு. கடந்த 2020லேயே அவுட் பிரேக் லைட்டாக ஆரம்பிச்சிருக்கு, பெரிய அளவுக்கு போகல, லைட்டாக ஆரம்பிச்சிருக்கு. எங்கே தெரியுமா? அமெரிக்காவில். இந்த பறவை காய்ச்சல்னாலே பிறப்பிடம் சைனா தான். ஆனால் சைனாவில் ஏற்படுற பாதிப்புகளை காட்டிலும் அமெரிக்காவில் தான் நோய் தாக்க பாதிப்பு அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. ஏன்னா கொரோனா உலகத்துக்கு கொடுத்ததே சைனா. ஆனால் அங்கே உயிரிழந்தவங்களை காட்டிலும் அமெரிக்காவில் உயிரிழப்புகள் நிறைய, அமெரிக்காவில் பாதிக்கப்பட்டவங்க அதிகமாக இருந்தாங்க. இந்த கான்ட்ராஸ்ட் எப்படி வருதுன்னு தெரியவே இல்லைங்க. 2020 அமெரிக்காவில் இந்த H5N1 avian flu இருக்குல்ல, இதுல இருந்து ஒரு நியூ ஸ்ட்ரெயின் ரேப்பிடாக பரவ ஆரம்பிச்சது. நியூ ஸ்ட்ரெயின் H5N1 கேஸில் நியூ ஸ்ட்ரெயின். முதல்ல என்ன இருக்குன்னா, காட்டு பறவைகள் இருக்குல்ல, அந்த வைல்ட் பேர்ட்ஸ்லாம், இதுதான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனாலேயே அங்கேருந்த ஹெல்த் ஆஃபீஷியல்ஸ்லாம் உச்சகட்டமாக பதட்டப்பட ஆரம்பித்தாங்க. ஏன்னா அமெரிக்கன்ஸ் பாடிலாம் பெருசாக தாங்காதுன்னு நினைக்கிறேங்க நோய் தொற்றுலாம். அவங்களுக்கு இம்யூனிட்டி எந்தளவு கம்மியாக இருக்குன்னு கொரோனா கேஸை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஸோ இவங்க பயங்கரமாக பயப்பட ஆரம்பித்தாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பாலூட்டிகள் இருக்குல்ல, அந்த பாலூட்டிகளுக்கும் இந்த H5N1ஓட நியூ ஸ்ட்ரெயின் தாக்க ஆரம்பிச்சது. ஏற்கனவே பயந்துட்டு இருந்தவங்க இன்னும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு கட்டத்தில் எப்படி மேலே போயிடுச்சுன்னா அனிமல் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் ஆயிடுச்சு. அதாவது பால் கறந்து விற்பனை பண்ணுற ஒரு தொழிலாளிங்க அமெரிக்காவில், அவருக்கும் இந்த H5N1 new strain தாக்குச்சு. So out break மைல்டாக ஆரம்பிச்சிருக்கு 2020. ஸோ 2024 இப்போது ஒவ்வொருத்தரும் எச்சரிக்கை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிறாருல, இவர் பேர் சுரேஷ் குச்சிப்புடி. இவர் பிட்ஸ்பர்கை சேர்ந்தவருங்க. இந்த bird flu இருக்குல்ல, இதை ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணுறவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போது பேண்டமிக்ஸ் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குங்க, பெருந்தொற்றுகள் சார்ந்த பட்டியல். இதில் எப்போவுமே டாப்பில் இருக்கிறது bird flu தான். சில தசாப்தங்களாகவே இதுதான் டாப்பில் அலங்கரிச்சிட்டு இருக்கு அந்த பட்டியலில். இப்போ அது நம்மளை ரொம்ப நெருங்கி இருக்குது. முன்னாடி இருந்த ஆபத்தை காட்டிலும் இப்போ பேராபத்தாக இந்த bird flu நம்மளை ரொம்ப கிட்ட நெருங்கி இருக்கிறதா இவரும் சொல்லியிருக்காரு. ஒரு ஆய்வாளர் ஒரு ஃபவுண்டர் ஒரு விஷயத்த சொல்கிறது வேறங்க. உலகத்தில் இருக்க மிக முக்கியமான ரிசர்ச்சர்ஸும் ஃபவுண்டர்ஸும் இதே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னா நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். இது இந்த நேரத்தில் ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டி இருக்குல்ல, இதை சேர்ந்த அஃபிஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்றது நம்ம கண்டிப்பாக செவி கொடுத்து கேட்டே ஆகணும். அவங்க சொல்கிற கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா, எந்த நோயாக வேணாலும் வரட்டவங்க, புதுசு புதுசாக, பழசாக இருக்கிறதும் சரி புதுசாக வர்றதும் சரி, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நாம் எதுக்காக பயப்படணும்? அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் திறம்பட அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை பண்ணலாம். காட் கிரேஸ் நம்ம இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக சவுத் இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் உணவே மருந்து கான்செப்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்ற உணவுகளே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற மாதிரியும் பாடியில் இருக்க ஒவ்வொரு உறுப்புகளும் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி தான் நமக்கான ஃபுட் ஸ்ட்ரக்சரே இருக்குது. நான் இப்போ உங்ககிட்ட கேட்டுக்கிற விஷயமா அது ஒன்று தான். நம்மளோட பாரம்பரிய உணவுகள் சொல்லிட்டு உடம்புக்கு நல்ல உணவுகள்லாம் புறந்தள்ள ஆரம்பிச்சிருக்கோம், ஃபாஸ்ட் ஃபுட் பக்கம் திருப்பிட்டு அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா உலகம் முழுக்கவே இந்தியன்ஸோட ஃபுட் இருக்குல்ல, அது மேலே ஒரு பெரிய மோகம் இருக்கதா செய்யுது. எப்படிப்பா நீங்கள் தினமும் மெடிசன்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு பார்த்தா அது மருந்தாக இருக்கும். உதாரணத்துக்கு ரசத்தை எடுத்துக்கங்க, நிறைய பேர் இங்கே புறந்தள்ளுவாங்க. ஆனால் அதில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது தெரியுமா? இது போல் ஒவ்வொரு உணவு வகையிலும் நம்ம தமிழகம் சார்ந்து ஒன்று ஒன்றா சொல்ல முடியும். ஸோ உலகளாவிய ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டி சொல்கிறது, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் அதிகமாக வச்சுக்கிட்டா நீங்கள் எதுக்குங்க பயப்படணும் ஒவ்வொரு நோயையும் பார்த்து அப்படின்னு கேட்குறாங்க. சரி ப்ரோ, அவுட் பிரேக் பெருசாக ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறாங்க, COVID-ஐ விட 100 மடங்கு சக்தி வாய்ந்ததாக பேராபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எல்லாமே அசம்ஷன் தானே, ஃப்யூச்சரில் வந்தால் பார்த்துப்போம். அதுவும் உலகத்தில் எல்லா நாடுகளையும் விட்டு இந்தியாவிலேயா தாக்க போகுது bird flu அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க தான் இந்த கேள்வி கேட்க மாட்டீங்க. ஏன்னா சில வாரங்களுக்கு முன்னாடியே நம்ம ஒரு கான்டென்ட்டை மேக் பண்ணி போட்டிருந்தோம் இந்த bird flu சார்ந்து. கடந்த பிப்ரவரி மாதம், இந்த வருஷம் கடந்த பிப்ரவரி மாதம் நம்ம ஆந்திர பிரதேசம் இருக்குல்ல, அங்கே ஆயிரக்கணக்கான கோழிகள் திடீர்னு உயிரிழந்துச்சு. எல்லாம் செத்து ஒரு இடத்துல ஒதுங்க ஆரம்பிச்சது. அப்போ இருந்த கோழி பண்ணை உரிமையாளர்கள்லாம் என்ன, முன்னாடி நூற்றுக்கணக்கில் செத்துக்கிட்டு இருந்துச்சு, நம்ம இதை சிக்குன்னு நினச்சோம், இப்போ நான் ஆயிரக்கணக்கில் சாகுதுன்னு சொல்லிட்டு சாம்பிள்ஸ் எடுத்து லேபுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த லேப் டெஸ்ட் என்ன வெளியே வந்துச்சு, பறவை காய்ச்சல் உறுதியாச்சுங்க ஆந்திராவில். இதுக்கப்புறம் அந்த அரசு இருக்காங்களே, முக்கியமான அதிகாரிகள், கலெக்டர் முத கொண்டு எல்லா களத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோழிகள் இறந்துச்சுல பறவை காய்ச்சல் மூலமா, அந்த இடத்துல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ரேடியஸ்ல இருக்க கடைகள் எல்லாத்தையும் மூடினாங்க. சிக்கன் கடைகள் எல்லாத்தையும் மூடினாங்க மாத கணக்கில். அண்ட் அந்த பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் எல்லா சிக்கன் கடைகளையும் மூடினாங்க வார கணக்கில். இதெல்லாம் நடந்துச்சு ஆந்திராவில். இது நடந்த அதே நேரம் தமிழகத்திலேயும் உஷார் நிலை பிரகடனம். அந்த டைமில் நம்ம மாநில சுகாதாரத்துறை இருக்குல்ல, அவங்களே ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ஆமாங்க, ஆந்திராவில் இது போல் பறவை காய்ச்சல் வந்திருக்கு, தமிழகத்தில் இன்னும் அது போல் தாக்கம் எதுவுமே ஏற்படலை, அதிகாரிகள் விழிப்போடு இருக்கணும்னு நம்ம தமிழக அரசு சொல்லியிருந்துச்சு. ஸோ நமக்கு என்ன, நம்மளை எங்கே தாக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க, அலட்சியமாக இருந்துடாதீங்க. ஆந்திரா வரைக்கும் வந்திருக்கு. அது இன்னும் ஆந்திராவில் ரேப்பிடாக மாறலை. ஆனால் மியூட்டேஷன் ப்ராசஸ் பெருசாக மாறுச்சுன்னா அங்கே பேராபத்து நிகழும். அங்கே பேராபத்துனா சவுத் இந்தியா முழுக்கும் பேராபத்து தான், இந்தியா முழுக்கும் பேராபத்து தான், உலகத்துக்கே பேராபத்து சூழலாக அது மாறி நிற்கும். இந்த நேரத்தில் மக்களுக்கு கண்டிப்பாக விழிப்புணர்வு கொடுத்தே ஆகணுங்க. இந்த பறவை காய்ச்சலை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை இப்போ முழுமையாக பார்த்துருவாங்க. இந்த பறவை காய்ச்சல் ஒருத்தருக்கு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அவர் உடம்புல என்னென்ன அறிகுறிகள் தென்படும் தெரியுமா? முதல்ல உடம்பு ரொம்ப சோர்வாயிடுங்க, அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். காய்ச்சல் ரொம்பவே ஹெவியாக இருக்கும். தலைவலி, தொண்டையில் புண்ணு ஏற்படுறது, இருமல், கண் பயங்கரமாக எரியறது, வயிற்றுப்போக்கு, வாந்தி, குமட்டலுங்க. எப்பவுமே உங்களுக்கு குமட்டல் ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே பறவை காய்ச்சலோட அறிகுறிகள். இது போல் அறிகுறிகள் தென்படுது அப்படின்னா அதர் ஸ்டேட்டில் தானே இருக்குது, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அலட்சியம் காட்டாமல் டாக்டரை போயிட்டு ஒரு ஆலோசனை பெற்றுக்கிறது நல்லது. உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த பறவை காய்ச்சலை ஜுனாட்டிக் டிசீஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஜுனாட்டிக் டிசீஸ்னால் விலங்குகள் கிட்ட இருந்து ஒரு நோய் தொற்று பரவுதுன்னா அதை ஜுனாட்டிக் அப்படின்னு வகைப்படுத்துவாங்க. கொரோனா வைரஸ்லாம் இருக்கே, அதுவும் ஜுனாட்டிக் டிசீஸ் தான். இதுலேயே ஒரு முக்கியமான விஷயம், எந்த ஒரு நோய் கிருமியும் நோய் தொற்றும் அனிமல் டு அனிமல் டிரான்ஸ்மிஷனாக இருந்தால் மனுஷங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதுவே அனிமல் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷனாக மாறுச்சுன்னா நமக்கு தலைவலி தான், கொரோனா வைரஸ் மாதிரி. இந்த பறவை காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் animal to human transmission, it means இந்த உயிரினங்கள்ல இருந்து மனுஷனை தாக்குற பிரச்சனைன்னு அர்த்தம். எப்படி எப்படிலாம் இந்த பறவைகள்ல இருந்து மனுஷனுக்கு இந்த பறவை காய்ச்சல் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம், இந்த பறவை கோழினே வச்சுக்கோங்களேன், இந்த கோழி அண்ட் முட்டை இதெல்லாம் மார்க்கெட்டில் விற்பனை பண்ணுவாங்களே ஒரே இடத்துல போட்டு பல்காக. அப்போ இந்த திடக்கழிவு ஒன்று நிற்கும் பாருங்க, ஃபுல்லாக அந்த கறியை சேர்த்து இந்த வேஸ்டேஜெல்லாம் எடுத்து போட்டு ஒரு மலை மாதிரி கோச்சிருப்பாங்க. ஃபுல்லாக அந்த கோழியை உரிச்ச தண்ணிலாம் சொல்லிட்டு அதை எடுத்து ஒரு இடத்துல சேர்த்து வச்சுருப்பாங்க. நிறைய சுகாதாரம் இல்லாத சில விஷயங்கள் ஒரு இடத்துல தேங்கி நிற்கும். அது போல் இடங்கள்ல காற்று வீசுதுல, அதை சுவாசிச்சா கூட பரவுற வாய்ப்பு இருக்குன்றாங்க. ரெண்டாவது விஷயம், பாதிக்கப்பட்ட அந்த கோழி இல்லைனா பறவையை தொடராங்களே, அதன் மூலமாக கூட டிரான்ஸ்மிட் ஆகலான்றாங்க. பாதித்த பறவையோட எச்சம் விழுந்த தண்ணி இருக்குல்ல, இதை குளிச்சா கூட உங்களுக்கு பறவை காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த நாலாவது விஷயம், இந்த பாதித்த கோழி இல்லைன்னா பறவையோட கறி, அது போடுற முட்டை, இதை முழுமையாக வேக வைக்காமல் சாப்பிட்றீங்க அப்படின்னா, அதை இன்டேக்காக எடுத்துக்கிறீங்கன்னா உங்களுக்கும் பறவை காய்ச்சல் ஏற்படலாம்னு சொல்கிறாங்க. இந்த பறவை காய்ச்சல் பாதிப்பை நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிச்சிட்டோம், it means initial ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா 100% வரைக்கும் குணப்படுத்த முடியுங்க. இதுக்கு தீவிரமான வாய்ப்பு இருக்குது. நாம் ரொம்ப அலட்சியம் காட்டணும் அப்படின்னா மொர்டாலிட்டி ரேட்டு கொஞ்சம் கம்மி தான் இந்த பறவை காய்ச்சல் விஷயத்தில். பட் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, இது அதிகமாகவும் நாம தான் கஷ்டப்படணும். இந்த பறவை காய்ச்சல் கேஸை பொறுத்த வரைக்கும் மொதல் 48 மணி நேரம், அதாவது உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு மொதல் 48 மணி நேரம் கோல்டன் பீரியடுங்க. இதுக்குள்ளே நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டா நாம் சீக்கிரமாக அதுலேருந்து வெளியே வந்துட முடியும். பிரச்சனைகள் பெருசாக நம்ம ஃபேஸ் பண்ணாமல் வெளியே வந்துட முடியும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு பறவை காய்ச்சல் அப்படின்னாலும் அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே பரிசோதனை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இது ஆக்சுவலாக பரவும், ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே போயிட்டே இருக்கும், அதோட ஸ்பீடு ரொம்ப அதிகம் அப்படின்ற பட்சம் இல்லைனாலும் சேஃப்டி கருதி இந்த பரிசோதனைகள் குடும்பத்தாருக்கு கட்டாயமாக பண்ணியே ஆகணும். நமக்கு பறவை காய்ச்சல் ஏற்படுதுன்னு தெரிஞ்சிருச்சுனாலே தனிமைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஒன்று நடந்ததுக்கு பிற்பாடு ஐயோ அம்மான்னு துள்ளி குதிச்சு பிரயோஜனமே கிடையாது. அதை பற்றி பேசி புலம்பி பிரயோஜனம் இல்லை. வருமுன் காப்பதே நல்லது. இவ்வளோ விஷயம் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்குன்னு உங்கள் காதுகளை நான் போட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் பயப்பட்டே சாகிறதும் விழிப்புணர்வு அடையிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. பயம் எதுக்குமே தீர்வாகாது, விழிப்புணர்வு மட்டும் தான் ஒரே தீர்வாக இருக்கும். சொன்ன விஷயம் யோசிச்சு பாருங்கள். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.